உலகெங்கும் வாழும் முருகர் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Jayamskgopi. ஒரு அற்புதமான அபரிவிதமான சக்தி நிறைந்த ஒரு இடத்துலேருந்து இந்த காணொலி பதிவு பண்ணுறேன். கொடைக்கானல் கூம்பூர் பகுதியில் இருக்கிற சுயம்பு வேலாயுத சுவாமி அந்த ஆலயத்துக்கு பின்னாடி தான் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். நான் வந்து இரண்டு நாட்களுக்கு முன்பு இந்த காணொலி பதிவு செய்கிற நாள் வந்து சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை வந்து நான் ஒரு காணொலியை சொல்லியிருந்தேன். ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம், முருகரோட பொக்கிஷம் வந்து நான் வந்து வெளி உலகத்துக்கு காட்ட போகிறேன். முருகர்Yugam வந்து எங்கெங்கெல்லாம் இருந்திருக்கு, முருகர் தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது, உலகத்துக்கே கடவுள் அவர், உலக தலைவன் அவர், உலகம் ஃபுல்லாக முருகர் வழிபாடு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் ஒரு பெரிய ஒரு பொக்கிஷத்தை காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உண்மையிலே வந்து அது நம்ம மூலியமாக இறைவன் தெரிவிக்கிறது வந்து ஒரு பெரிய சந்தோஷம். முருகர் யுகத்தில் நம்மளையும் ஒரு சிறு கருவியாக பயன்படுத்துகிறாருன்ட்டு கந்த புராணத்தை பற்றி நிறைய இன்னும் தேடப்போது பாதாள புவனேஸ்வரர் பற்றி தெரிய வந்துச்சு. அந்த பாதாள புவனேஸ்வரர் ஆலயம் வந்து ஒரு பெரிய இன்னொரு லோகம் தான் சொல்லணும். நம்ம இருக்கிற இந்த கலியுகத்தில் நான் அதை உள்ளே போயிட்டு வெளியே வரப்போ வேறு ஒரு உலகத்துக்கு போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. அப்பேற்பட்ட அற்புதமான இடத்தையும் கந்தபுராணம் முருகர் ஆராய்ச்சி மூலியமாக தான் க வெளி உலகத்துக்கு காட்ட வேண்டிய ஒரு பாக்கியம் கிடச்சிது. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதங்களுக்கு முன்பு மதுரையிலேருந்து என்ன ஒரு முருக பக்தர் தொடர்பு கொண்டார். ஒரு முருகரை பற்றின பொக்கிஷம் வந்து நான் சேகரிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு அவர் சொன்ன உடனே. நான் கூட ஒரு சாதாரண விஷயமா நினச்சேன் அப்படின்னு பார்த்து நினச்சேன். ஆக்சுவலாக உண்மையிலேயே அவர் வந்து நான் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு விஷயத்தை வந்து என்கிட்ட காட்டினார். அது காட்டினதுலேருந்து எனக்கு இதை பற்றி இன்னும் நிறைய தகவல் தேடி நான் என்னோடய முருகர் ஆராய்ச்சிக்கு அது பயனுள்ளதாக ரொம்ப அமைஞ்சுது. காரணம் வந்து இங்கிலாத்து அம்மன் சொல்லி ஒரு அம்மன் பற்றி நான் பதிவு செஞ்சிருந்தேன். உலகம் ஃபுல்லாக ஒரு அம்மனை வழிபட்டிருக்காங்க. அந்த அம்மனுக்கு இருக்கிற கோவில் வந்து பாகிஸ்தானில் மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் சென்னையில் ஒரு இடத்துல இருக்குது. இங்கிலாத்து அம்மன் தான் காலப்போக்கில் அங்காள அம்மனாக மாறியிருக்காங்க. உலகம் ஃபுல்லாக ஒரே அம்மனை வழிபட்டிருக்கான்ற ஒரு விஷயத்தை தேட போகும்போது தான் முருகரும் இதே மாதிரி உலகம் ஃபுல்லாக வழிபாடு இருந்திருக்கு. நம்ம எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, ரஷ்யாவாக இருக்கட்டும், நீங்கள் வளர்ந்த நாடுகள் எல்லா இடத்துலையுமே ஆதி காலத்தில் முருகர் வழிபாடு இருந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை உணர்ந்து அது சம்மந்தம் தரவுலாம் திரட்டும் போது கரெக்டாக நான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போகிறப்போ இவராக கோயிலில் வந்து என்னை தொடர்பு கொண்டு பேசி கொடுத்தார். என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வருடம் பழமை வாய்ந்த மயில் முருகர் பொறிக்கப்பட்ட நாணயம், ரெண்டாயிரம் வருடம் பழமை வாய்ந்த முருகர் வேலோடு நிற்கிற நாணயம், இது எல்லாத்தையுமே உங்களுக்கு காட்ட போகிறேன். அதில் முதல் பார்த்தீங்கன்னா இந்த காயின் வந்து உண்மையிலே ஒரு பெரிய அதிசயங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வருடம் பழமை வாய்ந்த காயின் இது. பஞ்சாபில் இந்த காயின் பயன்படுத்தப்பட்டிருக்கு. நான் சொன்ன அந்த உலகம் ஃபுல்லாக இருக்குது, இந்தியா ஃபுல்லாக முருகர் சக்தி இருக்குன்ட்டு இந்த காயினோட எல்லா க்ளோஸ்அப் ஃபோட்டோவும் நான் எடுத்திருக்கேன். முருகர் வேலோட நிற்கிறாரு. வட இந்தியாவில் முருகர் தமிழ் கடவுள் நம்ம சொல்கிறோம், பட் ஆனால் உலகத்துக்கே அவர் கடவுள். முருகர் வேலோடு இருக்கிற காயின் இது. அதுக்கப்புறம் இதெல்லாம் உண்மையிலே பெரிய அதிசயம். ஆறுமுகர் ஆறு தலையோடு இருக்கிறது.
இதில் ஒரு சில விஷயங்கள் வந்து ஃபோட்டோவில் பார்த்தா மட்டும்தான் தெரியும். இது ஒரு பெரிய பொக்கிஷம். அது கந்தசஷ்டி கவசம் ஓலைச்சுவடி வந்து நான் பதிவு பண்ணப்போ எல்லோரும் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு சொல்லி என்னை கேட்டாங்க. காரணம் வந்து அது ஏன் நான் பதிவு செய்யலைன்னா அதெல்லாம் மிகப்பெரிய பொக்கிஷம். அதனால் யாராவது ஒரு மூலை ஒருத்தர் மூலியமாக அது களவாடப்பட்டாலோ இல்லை தவறான கைக்கு போனாலோ இல்லை ஏதோ ஒரு வகையில் அது மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்ட்டு இந்த காயின் வந்து உண்மையிலே அந்த மெய்சிலுக்கு வச்சுருங்க. வள்ளி தெய்வானையோட முருகர் இருக்கிற காயின் இது. இன்னொரு இந்த ஒரு காயினில் மட்டும்தான் மூணு பேரோட வள்ளி தெய்வானை முருகர் இருக்காங்க. மிச்சம் எல்லா காயின்லேயுமே பார்த்தீங்கன்னா வள்ளி கிடையாது, தெய்வானை மட்டும்தான் இருக்காங்க முருகர் கூட. இதில் இன்னொரு ஒரு பெரிய அதிசயம் என்னென்னா, இந்த காயின் வந்து பழனிலே பொறிக்கப்பட்டிருக்கு. பழனியில் ஆதி காலத்தில் பயன்படுத்தப்பட்ட காயின் இது. ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த காயின் ஃபோட்டோவெல்லாம் நான் தனித்தனியாக பதிவு செய்கிறேன். இன்னும் இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து கொடுத்துருக்கு. இதில் வந்து தேவசேனாவோட இருக்கிற மாதிரி மிச்சம் எல்லா காயின்லேயுமே ம மயில் முருகர் இந்த ரெண்டு பேர் இருக்காங்க. அப்படின்னா மயில் இல்லை வேல் இருக்குது. அதில் இன்னும் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, முருகர் யுகத்தில் வந்து நான் இமயமலையில் ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தேன். யாதுவாசுன்னு ஒரு முருகர் குலம் இருந்திருக்காங்க. அவங்க பயன்படுத்தின யுகம் தான், அவங்க பயன்படுத்தின காயின் தான் இது. இது மட்டும் இல்லாமல் மகாபாரதம் ராமாயணத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து முருகர் வழிபாடு மிகப்பெரிய அளவுக்கு இந்த பிரபஞ்சத்தில் இருந்திருக்குன்றதுக்கு வந்து இப்போ சமீபத்தில் அந்த யதுவாசுன்ற இனம் வந்து கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. இப்போ அவங்கள நான் தொடர்பு கொண்டு பேசிகிட்டு இருக்கேன். இன்னும் அந்த முருகர் ஆராய்ச்சி பயணம் வந்து பெரிய இடத்துல தொடரும். இந்த காயினில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மதுரை நாயக்க மன்னர் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட காயின் நாணயம். அது மட்டும் இல்லாமல் தொல்லியல் துறையில் மிகப்பெரிய அளவுக்கு இந்த நாணயங்களை வந்து மிகப்பெரிய அளவுக்கு போற்றி பா பாதுகாக்கக்கூடிய விஷயமா எடுத்துருக்காங்க. இதை நம்ம நண்பர் இதை கலெக்ட் பண்ணி வச்சுருந்துருக்காரு. இந்த யாதுவாஸ் வந்து ரெண்டாயிரம் வருடங்களாக இப்பயும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் வந்து கிட்டத்தட்ட த்ரீ ஹண்ட்ரட் பிசின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஒன்றாம் நூற்றாண்டு. இது எல்லாத்துலேயும் முருகர் வழிபாடு இருந்திருக்கு. இதில் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா மயில், முருகர், வேல் இந்த மூணு பேரோட உருவம் வந்து எல்லா இடத்துலையும் பொறிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தேவசேனர்கள் ஒரே ஒரு காயினில் மட்டும்தான் வள்ளி முருகர் தெய்வனோட இருக்காங்க. ஆற்காடு நவாப் வந்து முருகருக்காக ஒரு மிகப்பெரிய நாணயமே வெளியிட்டிருக்காரு அந்த காலத்தில். அந்த நாணயம் தான் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே எல்லா இடத்துலையும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதில் இன்னொரு ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம் என்னென்னா, இதை பற்றியெல்லாம் தேடிட்டு இருக்கும்போது சென்னையில் கந்தக்கோட்டம் உருவம் பொறிக்கப்பட்ட ஒரு நாணயம் கிடச்சிது. அது இன்னும் பெரிய அதிசயம். வெள்ளையர்கள் வந்து கந்தக்கோட்டை முருகருக்காக அவங்க சார்பாக படைக்கப்பட்ட ஒரு ஆலயம் இந்த இந்த நாணயம் இது. இதையும் நான் பதிவு செய்கிறேன் பாருங்கள். வள்ளி முருகர் தெய்வனையோட பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் யாமிருக்க பயமேன்னு சொல்லி ஒரு ஆங்கில மன்னர் வந்து முருகருக்காக இந்த காயின் போட்டு கொடுத்துருக்காரு. அப்போ இந்த காயின் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இது எல்லாமே பெரிய அதிசயம். இப்பேற்பட்ட ஒரு புண்ணிய பூமியில் கொடைக்கானல் மலையே முருகருக்கான மலைன்னு சொல்லி நான் பதிவு பண்ணியிருந்தேன். அப்பேற்பட்ட புண்ணிய பூமியில் இந்த ஒரு காணொலி எடுத்து உலக மக்கள் ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறீங்கன்றது வந்து ஒரு பெரிய சந்தோஷம். விரைவில் இந்த காணொலியோட ஃபோட்டோ எல்லாத்தையும் நான் பதிவு பண்ணுறேன். முருகயுகம் ஆரம்பம், முருகர் அற்புதம் அதிசயம் தான் ஒவ்வொரு நாளும் உணர வைக்கிறாரு. இன்னொரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, சுயம்பு வேலாயுத சுவாமி கோவிலில் வந்து முருகரோட விரலை வந்து ஃபோட்டோ எடுத்து கொடுக்க சொன்னேன் ஒரு ரிஸ் ஒரு ஆராய்ச்சிக்காக. அப்போது எடுக்கும் போதே வந்து எனக்கு ஏன்டா எடுக்க சொல்லிட்டோமே, தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி தயங்கினேன். எடுக்கும் போது தெ தெரியும் ஏதோ ஒன்று நடக்க போகுது, ஒன்று ஃபோன் கீழே விழப்போகுது, ஏதோ ஒன்று தப்பு பண்ணிட்டோம் நம்ம, இது எடுத்துருக்க வேணாம், அது அந்த ரகசியம் ரகசியமாக இருக்கணும்னு சொல்லி அவரும் ஐயாவும் என் வேண்டுகோளுக்காக எடுத்துகிட்டு வந்துட்டார். எடுத்துகிட்டு வந்து நாங்கள் எல்லாம் வெளில உட்காந்து இந்த காணொலி எடுக்கிறதுக்கு முன்னாடி பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக என்னோடய உதவியாளர் ஃபோனை கீழே போடுறாரு. கீழே ஃபோன் விழுந்துருச்சு. உடனே உடனே அந்த அந்த அடுத்த செகண்டே வந்து அந்த ஃபோட்டோ டெலீட் பண்ணிட்டு வேண்டாம், இது ரகசியமாக இருக்குன்னு நேராக தான் வந்து அந்த பக்தர்கள் பார்க்கணும் இந்த அமானுஷ்யம் அதிசயத்தை. அப்புறம் கோயில் நிர்வாகத்திட்டே சொன்ன அந்த ஃபோட்டோ டெலீட் பண்ணிட்டேங்க அப்படின்ட்டு. ஸோ முருகர் இப்படிலாம் நம்மளுக்கு உணர்த்துறாரு. இந்த காயின் நீங்கள் பார்க்குறப்போ உண்மையிலே உங்களுக்கு கூஸ் பம்ப்ஸாக இருக்கும் அந்த ஃபோட்டோ பார்க்குறப்போ. எல்லா புகழும் முருகனுக்கே நன்றி.